ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு முக்கியமான சந்தேகம். அதாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே ஏதாவது கெட்டது நடக்குதுங்க, வீட்டில் வந்து ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே சண்டை வருது, இல்லை போயிட்டு வர வழியிலேயே வந்து ஏதாவது விபத்து ஏற்படுது, அடிப்படுது, இந்த மாதிரி ஏதாவது நெகட்டிவாக வருது, இல்லை போயிட்டு வந்த உடனே ஏதாவது யாருக்காவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஹாஸ்பிட்டல் செலவு நிறைய வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் நடக்குதுங்க அப்படின்ற கேள்வி பல பேருக்கு உண்டு. ஸோ இது நம்மகிட்ட கன்சல்டேஷன் வரும்போதும் பல பேர் கேட்குற கேள்வி, முக்கியமான கேள்வி இது. இது ஒரு கேள்வி. ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு ஏன் குறிப்பாக போடுறேன் அப்படின்னா, ரீசெண்டாக வந்த ஒரு கன்சல்டேஷனில் ஒருத்தவங்க வழக்கம் போல் இந்த கேள்வி கேட்டாங்க. ஸோ அவங்க வந்து இதே கேள்வியை அவங்க ஊரில் வந்து ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அந்த ஜோசியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்கள் குலதெய்வ கோயிலுக்கே போகாதீங்க, உங்களுக்கு குலதெய்வம் ஆகாது, அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் அவங்க வந்து ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. ஸோ அதனால் அப்புறமேட்டு நான் வந்து தெளிவுபடுத்தணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, குலதெய்வ கோயிலுக்கு தாராளம் போங்க, அதில் என்ன தவறு நான் இருக்குது அப்படின்றத கரெக்டாக அவங்களுக்கு சொன்னேன். ஸோ இதே கேள்வி இதே சந்தேகம் பல பேருக்கு இருக்கும். ஸோ அதனால தான் இன்னைக்கு இந்த வீடியோ டீட்டெயிலாக போட்டோன்னா நிறைய பேருக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போடுறோம். அதாவது முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நெகட்டிவான விஷயங்கள் ஏன் நடக்குது அப்படின்னா, அதுக்கு முக்கியமான காரணமே நாலு தான். அதில் முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படையல் போடுறது. அதாவது குலதெய்வம் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு குலதெய்வத்தை நம்ம கும்பிடுவோம். அதை நம்ம முன்னோர்கள், நம்மளோட தாத்தா பாட்டி இல்லை அவங்க முன்னாடி இருந்தவங்க எப்படி கு கும்பிட்டாங்க, எந்த மாதிரி வந்து வீட்டில் படையல் போட்டு கும்பிட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். இப்போ சில பேர் குடும்பத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாகவே ஏதாவது படையல் போடுவாங்க. சில பேர் குடும்பத்தில் ஏதாவது கறி, மீன், முட்டை, இல்லை கொஞ்சம் இந்த சாராயம் இதெல்லாம் வச்சு கூட படையல் போடுறது சில குடும்பத்தில் வழக்கம். அது முன்னா முன்னோர்கள் உங்கள் மூதாதையர்கள் அந்த மாதிரி தான் படையல் போட்டிருப்பாங்க, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சது. இது தப்பா ரைட்டா அப்படின்றத விட அப்படி வந்து அவங்க பழக்கிட்டாங்க. அதாவது குலதெய்வம்னா முதல்ல யாருன்னு புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய குலத்தை காக்க வந்தவங்க, நம்மளுடைய குலத்தை பெருக்க வந்தவங்க, அதாவது விரிவுபடுத்த வந்தவங்க, நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்றுறவங்க, இதுதான் நம்மளுடைய குலதெய்வம். குலதெய்வம்னா முதல்ல அந்த குலதெய்வத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்மளுடைய ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி தான் பார்க்கணும்.
அதாவது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எல்லார் ஃபேமிலிலையும் நம்ம பிடிச்சவங்க இருப்பாங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க பெரியவங்க யாராவது கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபேமிலியிலும் இருக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் அந்த குலதெய்வம். என்ன மாதிரியான கஷ்டகாலமாக இருந்தாலும் சரி நம்மளை காப்பாற்றுறவங்க யாரு? அந்த குலதெய்வம். ஸோ அந்த குலதெய்வத்தையும் நம்ம வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் பார்க்கணும். எப்படின்னா, இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை சின்ன வயசுல இருக்காங்க, குழந்தைக்கு முட்டை கொடுத்து பழக்கிறாங்க. முட்டை வந்து சாப்பாட்டில் கொடுத்து பழக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து நூடுல்ஸ் பண்ணும்போது நூடுல்ஸில் ஒரு ரெண்டு முட்டை போட்டு எக் நூடுல்ஸ் மாதிரி வந்து அவங்க அம்மா சமைச்சு கொடுக்குறாங்க. குழந்தை சின்ன வயசுல அதை சாப்பிட்டு பழகி ஆரம்பிச்சிடுச்சு. அந்த டேஸ்ட்டு அந்த குழந்தைக்கு பிடிச்சிருச்சு. எக் நூடுல்ஸ், நூடுல்ஸ்னாலே எக் நூடுல்ஸ் தான். அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி வந்து அந்த அவங்க அம்மா கொடுத்து கொடுத்து பழக்கிட்டாங்க. ஸோ ஒரு வயசுக்கு மேலே போனதுக்கு அப்புறமேட்டு, ஒரு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு அஞ்சாறு வயசு ஆகுது குழந்தைக்கு. அப்போ வந்து அந்த குழந்தைக்கு திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து வெஜிடேரியனாக மாறுறோம், இந்த மாதிரி எக் நூடுல்ஸ் எல்லாம் வீட்டில் கிடைக்காது, சாதா நூடுல்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து ஒரு சாதா நூடுல்ஸ் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தை சாப்பிடாது. எனக்கு எக் நூடுல்ஸ் தான் வேணும், முட்டை போடு அப்படின்னு சொல்லும். ஏன்னா அந்த குழந்தை வந்து அதை தான் சாப்பிட்டு பழகிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த குலதெய்வம். குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன மாதிரி வழிபாடு செஞ்சாங்களோ அதே மாதிரி படையல் போட்டு அதே மாதிரி அந்த குலதெய்வத்தை கும்பிடுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை அதன் மூலியமா தான் வளர்ந்துருக்கு. ஸோ அதாவது பழக்கப்படுத்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த பழக்கத்தை விட்டு சில பேர் வெளியில வராங்க. இப்போ வந்து சில குடும்பத்துல இது நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி. அவங்க மூதாதையர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் எல்லாம் வச்சு சாராயம் எல்லாம் வச்சு படையல் போடுறது வழக்கம். இவர் வெஜிடேரியனா இப்போ மாறிட்டார். அவங்க மூதாதையர்கள் நான் வெஜிடேரியன், இவர் ஆனால் வெஜிடேரியனா மாறிட்டாரு. ஸோ அதனால வந்து குலதெய்வத்துக்கு போகும்போது இவருக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடேரியன் சாப்பாடெல்லாம் போட்டு படையல் போடுறாரு. அப்போ அந்த குலதெய்வத்துக்கு அது பிடிக்குமா அப்படின்னா கண்டிப்பா பிடிக்காது. இதே குழந்தை மாதிரி தான் அந்த குலதெய்வம் சின்ன வயசுல இருந்து முன்னோர் முன்னோர்களால வளர்க்கப்பட்ட குலதெய்வம், வணங்கப்பட்ட குலதெய்வம், அவங்களுக்கு கொடுத்த படையல் எல்லாம் என்ன, நான் வெஜிடேரியன், சாராயமும் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அந்த குலதெய்வத்துக்கு அதுதான் பிடிக்கும்.
ஸோ இப்போ நம்ம ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை தாண்டி வேற யாராவது வந்து கொஞ்சம் அந்த உணவெல்லாம் வந்து இது வேண்டாம் அப்படின்னு இவங்க மாத்திக்கலாம். ஆனா குலதெய்வம் அது மாறாது. ஸோ அவங்களுக்கு என்ன உங்களுடைய முன்னோர்கள் படையல் போட்டாங்களோ அதே விதமான உணவு முறை முடிஞ்ச அளவுக்கு அதே விதமான படையல் போடுறது தான் முக்கியம். ஏன்னா அந்த குலதெய்வத்துக்கு அந்த படையல் நீங்க போடாத பட்சத்துல கோவப்படும், கண்டிப்பா கோவப்படும். இந்த குழந்தை மாதிரி தான், செல்லமா குழந்தை கோச்சிக்குது இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ அப்போ அந்த கோவத்தை அந்த குலதெய்வம் எப்படி வெளிக்கா வெளிக்காட்டும்? அங்கே நீங்கள் போயிட்டு படையல் போட்டு வீட்டை வந்த உடனே ஏதாவது வீட்டில் சண்டை வர்றது, வீட்டில் வரும்போதே ஏதாவது விபத்து நடக்கிறது, இந்த மாதிரி ஏடகூடமாக நடக்கும். ஸோ மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் நேர்த்தி கடன் அப்படின்னு சொல்றது ஒன்று முக்கியமான விஷயம். அது எல்லாருக்கும் இருக்கும். அதாவது நம்மளுடைய மனோநிலை எப்படின்னா, நமக்கு ஒரு கஷ்ட காலம் வந்துடுச்சு, ஏதோ ஒரு கஷ்டம் வருது, கொஞ்சம் டஃப்பான பீரியட்ல இருக்கும் அப்படின்னா நிறைய நேர்த்தி கடன் வைப்போம். எல்லா சாமிக்கும் நேர்த்தி கடன் வைப்போம். நம்ம குல தெய்வத்துக்கு ஒரு நேர்த்தி கடன் வைப்போம். நம்ம வந்து இஷ்டமா ஒரு தெய்வத்துக்கு கும்பிடுவோம். அந்த இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு குல தெய்வ ஒரு நேர்த்தி கடன் வச்சுப்போம். நேர்த்தி கடன்னா இந்த ஒரு வேலை ஒருத்தருக்கு வேலை இல்லை, இப்போ இந்த வேலை கிடைச்ச உடனே நான் வந்து இது பண்றேன், நான் நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், நான் அது பண்றேன் இது பண்றேன், வடமாலை நான் சாத்துறேன், அப்படி இப்படின்னு ஏதாவது வேண்டுதல் வச்சுப்பாங்க. ஸோ இந்த இதுதான் நேர்த்தி கடன் சொல்லுவோம். நேர்த்தி கடன்னா என்ன? அந்த விஷயம் நடக்கிறதுக்கு நாம வந்து ஆஹ் சொல்லியிருக்கோம், அது ஒரு கடன் மாதிரி தான். ஸோ அப்போ அந்த விஷயம் நடந்த உடனே அது பண்ணணும். அதாவது இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் வாங்குறோம்னா என்ன பண்றோம்? கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும். ஆனா திருப்பி கொடுக்கல. இப்போ எப்படின்னா, ஒரு உங்களோட திக் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், நல்ல ஃப்ரெண்டு, ஏதோ கொஞ்சம் ப கையில பண புழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்குறீங்க. கடன் வாங்கியாச்சு. அதுக்கப்புறமேட்டு உங்க கையில ஒரு நாள் கையில பணமும் நிறைய இருக்கு. ஆனா அப்போ வந்து கையில பணம் இருக்கும்போது நம்ம கடனை வாங்கின கடனை கண்டிப்பா கொடுக்கணும் ஃப்ரெண்டுக்கு. ஆனா நீங்க கொடுக்கல. ஃப்ரெண்டு என்ன பண்றாரு அப்படின்னா, கடனை கேட்கறாரா அப்படின்னா அவரும் சைலண்டா இருக்கார். ஃப்ரெண்டுக்கும் தெரியும் நம்ம கிட்ட கையில இப்போ பணம் இருக்குன்னு சொல்லி. அப்போ அவன் ஃப்ரெண்டு என்ன நினைக்கிறாரு, எப்படியும் அவன் கையில காசு இருக்கு, இப்போ கொடுக்க தானே போறான், ஏன் கொடுக்காம இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் உங்க மேல கொஞ்சம் கோபம் வரும். அவரு வெளிப்படையா கேட்கலன்னா கூட பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இது நடக்குது. ஃப்ரெண்டு வெளிப்படையா உங்ககிட்ட கொடுத்த காசை திரும்பி கேட்கலன்னா கூட மனசுக்குள்ள வந்து அவருக்கு கண்டிப்பா ஒரு கோபம் இருக்கும், கையில பணம் வச்சிருக்கான் ஏன் தரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி தான் இந்த நேர்த்தி கடன். நேர்த்தி கடன்னா நம்ம ஒரு தெய்வத்துக்கிட்ட இல்லை ஒரு கோயிலுக்கு வந்து சொல்லியிருக்கோம், இந்த விஷயம் எனக்கு நடந்து முடிஞ்ச உடனே நான் வந்து இதை உனக்கு பண்றேன் அப்படின்னு சொல்றது தான் நேர்த்தி கடன். அதுவும் ஒரு விதமான கடன் தான்.
இப்போ நம்ம கஷ்ட காலத்துல இருக்கும்போது நிறைய கோயில்ல நிறைய சாமிக்கு மேல நேர்த்திக்கடன் ஏதாவது நம்ம மனசுக்குள்ளேயே வேண்டிப்போம். நம்ம வந்து ஒரு தெய்வம் பிடிச்சிருக்கோம், இஷ்ட தெய்வம். ஸோ அதுக்கு ஒரு நேர்த்திக்கடன் வச்சுப்போம். பக்கத்து வீட்டுல இருந்து ஒருத்தர் வருவார், வந்து உங்களுக்கு வந்து இது பிரச்சனையா இருக்கா, இந்த சாமியை போய் கும்பிடுங்க நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த சாமியை கும்பிட்டுட்டு அந்த சாமிக்கும் ஒரு நேர்த்தி கடன் மனசுல வச்சுப்போம். அப்புறம் உங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லுவார், இந்த கோயில் இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில், அங்கே கோயிலில் போய் ஏதாவது நீ இந்த நேர்த்தி கடன் ஏதாவது வச்சுக்கோ, அந்த காரியம் நல்லபடியாக முடியும் அப்படின்னு ஃப்ரெண்டு சொன்னார்னா அதை கேட்டு அந்த கோயிலுக்கும் போய் ஒரு நேர்த்தி கடன் வச்சுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தருக்கு கஷ்ட காலம் வரும்போது சுற்றி இருக்கிற எல்லா கோயில்லையும் யார் யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்களோ எல்லா கோயிலையும் நேர்த்தி கடன் வச்சுப்போம். ஆனா அந்த நம்ம காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு எல்லா கோயில்லையும் சொன்ன மாதிரி கரெக்டா நேர்த்தி கடனை போய் முடிக்கிறோமா அப்படின்னா கிடையாது. அதுல ஒரு பத்து கோயில் நம்ம நேர்த்தி கடன் வச்சிருந்தோம்னா ஒரு நாலு கோ கோயில் தான் போவோமே, மீதி அஞ்சாறு நேர்த்தி கடன் வந்து நாமளே மறந்துடும். ஸோ அந்த மாதிரி பல இடங்கள்ல நடக்குது. அதே மாதிரிதான் இந்த குல தெய்வத்துக்கு நம்ம ஏதாவது நேர்த்தி கடன் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நேர்த்தி கடனை போய் செலுத்தி ஆகணும். அது முக்கியமான விஷயம். அப்படி செலுத்தாத பட்சத்துல அதுவும் வந்து ஒரு கடன் தான். நம்ம ஃப்ரெண்டு கூடவே இருக்காரு, நல்ல ஃப்ரெண்டு இருந்தாலும் அவர்கிட்ட வந்து சொன்ன டயத்துக்கு பணத்தை கொடுக்கணும்னா கொஞ்சம் கோபம் வரும் இல்லையா? அதே மாதிரி தான் குலதெய்வத்துக்கும் நேர்த்தி கடன். உங்க குலதெய்வத்துக்கு நீங்க முதல்ல என்ன வச்சிருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும். நேர்த்தி கடன் ஏதாவது முடிக்காம இருக்கா அப்படின்றது முக்கியமான விஷயம். அந்த மாதிரி முடிக்காத நேர்த்தி கடனை கூட அந்த உங்களுடைய குலதெய்வம் எப்படி உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தும் அப்படின்னா, அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே ஏதாவது வீட்டுல அசம்பாவிதங்கள், ஏதாவது விபத்து நடக்கிறது, இல்லை வந்த உடனே மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு ஏதாவது செலவு கொடுக்கறது, வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு ஒய்ஃப் சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் குழப்பங்கள் வீட்டில் நடக்கும். இப்படி நடக்கும்போது நம்ம அப்போதான் உட்காந்து யோசிப்போம், எதனால் நடக்குது, கோயிலுக்கு போய் நல்லா கும்பிட்டுட்டு வந்தோம், அப்பயும் ஏன் நடக்குதுன்னா உட்காந்து யோசிச்சாதான் உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து நேர்த்திக்கடன் முன்னாடி ஒன்று வச்சிருந்தோம், அதை பண்ணலை, பூர்த்தி பண்ணலை அப்படின்ட்டு. ஸோ இதுக்காக தான் உங்களுடைய குலதெய்வமே இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டத்தை ஏதாவது கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் முக்கியமான ரெண்டாவது காரணம். கோயிலுக்கு போயிட்டு வந் வந்த உடனே எதுக்கு கஷ்டம் நடக்குது, ஏதாவது துன்பம் ஏன் வருது அப்படின்னா இது ஒரு முக்கியமான ரெண்டாவது காரணம். அதுக்கு அடுத்தது மூணாவது காரணம் உண்டு. அது என்னன்னா, நிறைய பேர் வீட்டுல குலதெய்வம் சொல்லிட்டு ஒரு சாமியை கும்பிடுவாங்க, ஒரு கோயிலுக்கு போவாங்க. ஆனா உண்மையிலேயே அது குலதெய்வமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது.
உங்களுடைய மூதாதையர்கள்ல ஒருத்தவங்க ஒரு குலதெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு உங்க தாத்தா பாட்டி அதை கும்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு அப்பா அதை கும்பிட ஆரம்பிச்சு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்க கும்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு த ரெண்டு தலைமுறையா தாண்டி வர்றது உங்க அப்பா கிட்ட வந்து, உங்க அப்பா வந்து அந்த குலதெய்வத்தை கும்பிடுற கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதாவது வேற தெய்வத்து மேல அவருக்கு வந்து ஈர்ப்பு அதிகமா இருக்கும். அதாவது இஷ்ட தெய்வம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் பரம்பரையாவே ஒரு அம்மன் கோயிலை வந்து குலதெய்வமா ஏத்துக்கிட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அம்மன் கோயில் தான் குலதெய்வம். ஆனா இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த அம்மன் கோயிலை விட வேற இந்த பெருமாள் கோயில் ஒண்ணு இருக்கு, அங்க போனதுக்கு அப்புறமேட்டு வாழ்க்கையில பல நல்ல முன்னேற்றங்கள் வருது, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த அம்மன் கோயிலை விட்டுட்டு அந்த பெருமாள் கோயிலை வந்து குலதெய்வமா ஏத்துக்கிட்டு ஏதோ கும்பிட ஆரம்பிக்கிறார். ஸோ இது அந்த குல தெய்வத்தை விட்டுட்டு மாறுறது, வேற இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமா ஏத்துக்கிட்டு அந்த முன்னாடி இருந்த குலதெய்வத்தை இவங்களாவே கட் பண்ணி விடுறது. ஸோ இது முக்கியமான காரணம். இதுவும் பல வீடுகள்ல நடக்குது. ஸோ இது இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்க அப்பா காலத்துல நடந்திருக்கு அப்படின்னா, அப்பாக்கு அப்புறமேட்டு இவர் வந்து அந்த பெருமாள் கோயில் தான் குலதெய்வம்னு இவர் நினைச்சிட்டு கும்பிட்டுட்டு இருப்பார். இவருக்கு உண்மையிலேயே குலதெய்வம் எதுன்னு தெரியாது. அந்த அம்மன் கோயில் தான் மூதாதையர்களால கும்பிடப்பட்ட குலதெய்வம் அப்படின்னு தெரியாம அப்பா வந்து இஷ்ட தெய்வமா இருந்த அந்த பெருமாள் கோயிலை குலதெய்வமா ஏத்துக்கிட்டு கும்பிட ஆரம்பிச்சதுனால பையன் என்ன பண்ணுவாரு, அந்த பெருமாள் கோயில் தான் இஷ்ட தெய்வம் அப்படின்னு இவரே நினைச்சிட்டு கும்பிடுறாரு. ஸோ இப்போ என்ன ஆகுது, இஷு இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமா ஏத்துக்கிட்டு அப்பா கும்பிட ஆரம்பிச்சிட்டார். ஸோ தப்பு பண்ணது யாரு? அப்பா. ஆனா அதனுடைய தண்டனை யார் இப்போ அனுபவிக்கிறா? பையன். ஸோ பையன் வந்து ஒவ்வொரு தடவை அந்த பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுடைய அந்த குலதெய்வம், அந்த அம்மன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களை தண்டிப்பாங்க. இது வந்து உன்னோட குலதெய்வமே கிடையாது, உன்னோட குலதெய்வம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு ஒரு சில அறிகுறிகள் காட்டுவாங்க. அதுதான் இந்த விஷயம். ஸோ அப்போ என்ன நடக்கும், நீங்க உங்க குலதெய்வம்னு நினைச்சிட்டு அந்த பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. போயிட்டு வரும்போதெல்லாம் ஏதாவது ஏடாகூடமா நடக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்ன, உங்களுடைய உண்மையாலேயே குலதெய்வம் உங்களுக்கு அதற்குண்டான அறிகுறியை காட்டுறாங்க. புரியுதா? ஸோ இது நிறைய வீட்டில் இதுவும் நடக்குது. ஸோ இதுதான் மூணாவது காரணம், முக்கியமான காரணம். குலதெய்வத்தை உண்மையிலே மறந்துட்டு வேற ஒரு குலதெய்வத்தை கும்பிட ஆரம்பிக்கிறது. ஸோ இது மூணாவது காரணம். இதுக்கு அடுத்ததும் இருக்கு, நாலாவது காரணம். நாலாவது காரணம் என்னங்க அப்படின்னா, நீங்க வச்சிருந்த ஒரு நேர்த்தி கடன் நீங்களே போய் முடிச்சிடலாம். ஸோ அது வந்து அது ஒரு விஷயம். அதே மாதிரி தான் உங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது நேர்த்தி கடன் வச்சிருப்பாங்க. உங்க தாத்தா பாட்டி ஏதாவது கடைசி காலத்துல நேர்த்தி கடன் ஏதாவது சொல்லியிருப்பார். உங்க அப்பா கிட்ட அது சொல்லியிருக்கலாம். அப்பா வந்து அவர் அதை வந்து பெருசாக பொருட்படுத்தாமல் விட்டுருப்பார். புரியுதா? ஸோ உங்கள் தாத்தா ஒரு நேர்த்தி கடன் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அப்பா கூட பிறந்தவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க, அப்பாவோட தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தங்கச்சிக்கு கல்யாணம் ஆன உடனே இந்த கோயிலுக்கு வந்து நான் இது பண்றேன் அது பண்றேன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து நேர்த்தி கடன் ஏதாவது வச்சிருப்பார். ஸோ அப்புறமேட்டு வந்து அந்த கல்யாணமும் முடிஞ்சிருக்கும் நல்லபடியா. அதுக்கப்புறமேட்டு அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி ஒருவேளை தாத்தா வந்து சிவலோகம் போயிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு அந்த நேர்த்தி கடனை அப்பா வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கும். ஆனால் சில குடும்பத்துல இந்த நேர்த்தி கடன் என்னன்னு சொல்லி தாத்தா வந்து சொல்லாம விட்டுருக்கலாம். தாத்தா வந்து அப்பா கிட்ட சொல்லாமலே விட்டுருக்கலாம், இல்லை சொல்லியும் அப்பா மறந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது பல குடும்பத்துல. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், உங்க தாத்தா பாட்டி அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க ஒரு நேர்த்தி கடன் வச்சு அதை முடிக்க முடியாம இருக்கலாம். ஸோ அந்த நேர்த்தி கடனை கரெக்டாக பண்ணாத பட்சத்துல அந்த கோயிலுக்கு ஒவ்வொரு தடவை போயிட்டு வரும்போதும் இது காட்டும். ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்றது முன்னோர்களால கொடுக்கப்பட்ட நேர்த்தி கடன் முடியல. ஸோ அதுதான் குலதெய்வ தோஷமாகவும் வரும், ஜாதகத்துல குலதெய்வ சாபமாகவும் வரும். ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இதை வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துல அடிப்படையில தான் பார்க்க முடியும். ஏன்னா முதல்ல நேர்த்தி கடன் என்ன வச்சிருக்காங்க அப்படின்றது முக்கியம். நம்ம அது தெரிஞ்சாதான் அதை பூர்த்தி பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா தெளிவா ஜாதகத்தை பார்த்தா அதுல இருந்து எடுத்துடலாம். ஸோ இதுதாங்க விஷயம். ஸோ இந்த நாலாவது விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தாதான் தெரியும் உங்களுடைய முன்னோர்கள் என்ன நேர்த்தி கடன் வச்சிருக்காங்க அப்படின்றது. ஸோ இந்த நாலு முக்கியமான விஷயங்கள் தான் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணங்களா இருக்கு. ஸோ இதுதான் காரணமே தவிர இந்த மாதிரி போயிட்டு வந்தோடனே ஏதாவது தப்பு நடக்குது அப்படின்னு உடனடியாக கோயிலுக்கே போகாதீங்க அப்படின்னு சொல்றது தப்பு. சரிங்களா? ஸோ ஏன்னா எல்லாருக்குமே குலதெய்வம் கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் பண்ணும். ஸோ அதை தாண்டி இந்த மாதிரி கெடுதல் நடக்குது அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது. அதில் ஏதாவது இந்த விஷயங்கள்ல வந்து நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா திருத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.